्रहमारीपौट्री ओ मल्लरुप्पवळे पौत्री ओ अङ्गुशपाशमेन्द्रियवळे पोत्री ओ मादारशक्ति पोत्री ओ मादिपराशक्ति पोत्री ओ, ள் நீபவளே போற்றி ஓம் இதயம் வாழ்பவளே போற்றி ஓம் இடரை களைவாய்ப்போற்றி ஓம் இஷ்ட தேவதையே போற்றி ஓம் ஈஸ்வரி தாயே போற்றி ஓம் இடினாளே போற்றி மிக்கவளே போற்றி ஓம் உமையவளே தாயே போற்றி ஓம் பிச்சை தருவாய் போற்றி ஓம் உள்வினை தீர்ப்பாய் போற்றி ஓம் எலிமிச்சை பிரியையை போற்றி ஓம் எட்டு திக்கும் வென்றாளே போற்றி ஓம் ந்தமுத்துமாரியே போற்றி ஓம் அன்னையே போற்றி ஓம் ஐங்கரத்தவளே போற்றி ஓம் ஒற்றுமை காப்பாய் போற்றி ஓம் ரூபிணியே போற்றி ஓம் ஊடதம் நானவழே போற்றி ஓம் கௌமாரி தாயே போற்றி ஓம் கண்ணாக திகழ்பவளே போற்றி ஓம் கரை சேர்ப்பவளே போற்றி ஓம் காக்கு மன்னையே போற்றி ஓம் கிள்ளை மொழியாளே போற்றி ஓம் கீர்த்தி அழிப்பவளே போற்றி ஓம் குங்கும குங்குமநாயகியே போற்றி ஓம் குறை தீர்ப்பவளே போற்றி ஓம் கூடி குளிர்மிப்பவளே போற்றி ஓம் கை கொடுப்பவளே போற்றி ஓம் கோல பசுங்கிளியே போற்றி ஓம் சக்தி உமையவளே போற்றி ஓம் சௌந்தரநாயகியே போற்றி ஓம் சித்தி தருபவளே போற்றி ஓம் சிம்மவாகினியே போற்றி ஓம் ஷீரலாம் தருபவளே போற்றி ஓம் சீத்தளாதேவியே போற்றி ஓம் சூலமேந்தியவளே போற்றி ஓம் செந்தூர நாயகியே போற்றி ஓம் செண்பகாதேவியே போற்றி ஓம் நாயகியே போற்றி ஓம் சொல்லின் செல்வியே போற்றி ஓம் சேனை தலைவியே போற்றி ஓம் சோகம் தீர்ப்பவளே போற்றி ஓம் த तुवनाये पोट्री ஓம் தர்ம தேவதையே போற்றி ஓம் தரணி காப்பாய் போற்றி ஓம் தத்துவநாயகியே போற்றி ஓம் தர்ம தேவதையே போற்றி ஓம் தரணி காப்பாய் போற்றி ஓம் தத்துவம் கடந்தவளே போற்றி ஓம் தாயி பாக்கியம் தருவாய் போற்றி ஓம் தாமரை கண்ணியே போற்றி ஓம் தீமைகள் களைப்பவளே போற்றி ஓம் துன்பம் தவிர்ப்பவளே போற்றி ஓம் தூய்மை மிக்கவளே போற்றி ஓம் தென்றலாய் குளிர்பவளே போற்றி ஓம் தேஷமுத்துமாரியே போற்றி ஓம் தையல் நாயகியே போற்றி ஓம் துல்லை போக்குவாய் போற்றி ஓம் தோன்றா துணையே போற்றி ஓம் நன்மை அளிப்பவளே போற்றி ஓம் நலமெல்லாம் தருவாய் போற்றி ஓம் நாக வடிவானவளே போற்றி ஓம் நாத ஆதாரமே போற்றி ஓம் நாகாபரணியே போற்றி ஓம் நானிலம் காப்பாய் போற்றி ஓம் நித்ய கல்யாணியே போற்றி ஓம் நிலமாக நிறைந்தவளே போற்றி ஓம் நீராக குளிர்ந்தவளே போற்றி ஓம் நீதி நெறி காப்பவளே போற்றி ஓம் நெஞ்சம் நிறைப்பவளே போற்றி ஓம் நேசம் காப்பவளே போற்றி ஓம் பக்தர்தம் திலகமே போற்றி ஓம் கிளியே போற்றி ஓம் பல்லுயிரின் தாயே போற்றி ஓம் பசுபதி நாயகியே போற்றி ஓம் பாம்புருவானாய் போற்றி ஓம் புற்றாகி நின்றவளே போற்றி ஓம் பிச்சியாய் மணப்பவளே போற்றி ஓம் பிறவி பிணி தீர்ப்பாய் போற்றி ஓம் பிள்ளையாய் காப்பாய் போற்றி ஓம் பீடை போக்குபவளே போற்றி ஓம் பீடோபஹாரியே போற்றி ஓம் புத்தி அருள்வாய் போற்றி ஓம் புவனம் காப்பாய் போற்றி ஓம் பூமாரி தாயே போற்றி பவளே போற்றி ஓம் பூஜைக்குரியவளே போற்றி ஓம் பூக்குழி ஏற்பவளே போற்றி ஓம் பூசலொழிப்பவளே போற்றி ஓம் மழைவளம் தருவாய் போற்றி ஓம் மங்களநாயகியே போற்றி போற்றி ஓம் மந்திர வடிவானவளே போற்றி ஓம் மழலை அருள்வாய் போற்றி ஓம் மண்ணுயிர் காப்பாய் போற்றி ஓம் மாணிக்கவல்லியே போற்றி ஓம் மகமாயி தாயே போற்றி ஓம் முண்டக கண்ணியே போற்றி ஓம் தாளம்மையே போற்றி ஓம் நாயகியே போற்றி ஓம் போற்றி ஓம் வீரபாண்டி வாழ்பவளே போற்றி ஓம் வேம்பில் இருப்பவளே போற்றி ஓம் ஓம் வையகம் வாழ்விப்பாய் Po-tree po-tree